Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஈவினிங் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கான வேலையில் தான் இறங்கியிருக்கிறேன். ஃப்ரிட்ஜ் எப்போவுமே க்ளீன் பண்ணும்போது முதல் வேலையாக அந்த சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் உள்ளே இருக்கிற திங்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா வெளியே எடுத்து வைக்கணும். அந்த ஐஸ் கட்டி எல்லாமே மொத்தமாக உருகி முடிச்சதுக்கப்புறம் நம்ம துடைக்க ஆரம்பிக்கலாம். இந்த டைம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே காலியாகி வந்துடுச்சு. ஃப்ரிட்ஜில் பெரிய அளவில் எந்த திங்ஸுமே கிடையாது. சரி, இந்த நேரம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு லைசால் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை மூடி அளவு லைசால், அதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியில் பிழிஞ்சி நம்ம துடைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜு சூப்பராக க்ளீன் ஆகும். இப்படி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த லிக்விடை அப்படியே ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி கூட தொடச்சிக்கலாம். லைசால் வந்து ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது, இந்த மாதிரி நிறைய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அதுலேயும் லெமன் ஃப்ளேவராக இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜ் நல்லா வாசனையாக இருக்கும். இது தவிர விம் லிக்விடும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு விம் லிக்விட், அது கூட ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வச்சு கூட துடைக்கலாம். சூப்பராக க்ளீன் ஆகும். இந்த சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு நாங்கள் வாங்கி கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆக போகுது. இது வரைக்குமே நல்ல கண்டிஷனோட ஒர்க் ஆகுது. இது கோத்ரேஜ் பிராண்டோடது. சிம்பிள் ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் நியூக்ளியர் ஃபேமிலிக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு இதுவே போதும். நாங்கள் வாங்கும்போது இது பதிமூணாயிரரூபா அந்த ரேட்டில் இருந்தது. இப்போ முடிஞ்ச வரைக்கும் உள்ளே இருக்கிற ரேக் எல்லாத்தையுமே வெளியே கழட்டி எடுத்துட்டேன். அதை தனியாக வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ரிமூவ் பண்ணி எடுக்க முடியாத இந்த ரேக் எல்லாமே இந்த லோஷன் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். அப்படியே ஒரு ட்ரை கிளாத் எடுத்து பின்னாடியே தொடச்சிட்டு வந்தோம் அப்படின்னா எந்த ஈரமும் இல்லாமல் அப்படியே ஃப்ரெஷ் ஆயிரும். ஃப்ரிட்ஜுக்கு வெளியேயும் இதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். டூ வீக்ஸ் ஒன்ஸ் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட க்ளீனிங் எல்லாம் முடிஞ்சது. இப்போ தனியாக எடுத்து வச்சிருக்கிற இந்த ரேக்ஸ் மட்டும் க்ளீன் பண்ணி ஆகணும். இதுக்கு நான் நார்மலாக நம்ம வந்து யூஸ் பண்ணுற விம் லிக்விட், சோப்பு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். அதை ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சிட்டோம் அப்படின்னாலே போதும். இது ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆயிரும். இதில் கண்ணாடி இந்த கிளாஸை ஹேண்டில் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கிளாஸு சீக்கிரம் உடஞ்சிரும் இல்லைங்களா, இதில் எது பட்டுதுன்னா. இது மட்டும் கொஞ்சம் கவனமாக கழுவி ஒரு பக்கமாக காய வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக காஞ்சிரும். வெயிலில் கூட காய வைக்கலாம், உடனே காஞ்சி எடுத்துடலாம். அது கூடவே நம்ம அந்த வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிற பெரிய பாக்ஸு அதையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா இதை வந்து மறுபடியும் ஃப்ரிட்ஜில் தூக்கி ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது தான். நான் இது வீட்டிலே காய வச்சுட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வெயிலில் கூட வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். முன்னாடி இருந்த ஃப்ரிட்ஜுக்கும் இப்போ இருந்த ஃப்ரிட்ஜுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். இப்போ பளிச்சுன்னு சூப்பராக இருக்குது. இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப ப்ளைனாக இருக்கிறதுனால அதுக்காகவே ஒரு மணி பிளான்ட் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை வந்து மேலே டாப்பில் வச்சிட்டோம் அப்படின்னா அதுவே சூப்பராக இருந்தது. எப்போவுமே ஃப்ரிட்ஜுக்கு மேலே ரொம்ப வெயிட்டான பொருட்கள்லாம் வைக்கவே கூடாது. கண்டிப்பாக ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜை வந்து பின்னாடி ரொம்ப செவுரை ஒட்டி வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு கேப்பு விட்டு அந்த மாதிரி தான் வைக்கணும். எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்கிட்ட இருந்த திங்ஸை மறுபடியும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கிறேன். தயிர், கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, மாவு, அப்புறம் பால். அவ்வளோதான். ஃப்ரிட்ஜு க்ளீனிங் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அவங்க கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.